ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். எங்கே போனாலும் என்னுடைய வழிகள் அடைபட்டு போனதாய் காணப்படுகிறது. ஒரு விஸ்தாரமே இல்லாமல் ஒரு இடுக்கமான காரியத்தின் வழியாக நான் நடந்து போய் கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி கலங்குறீங்களா? வழியே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்களா? இதோ வழிகளை திறக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய பாதையை செவ்வையாய் நடத்துகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் இங்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். எந்தெந்த காரியத்திலெல்லாம் எல்லா வழிகளும் அடைப்பட்டு இருக்கிறதோ அங்கு ஒரு புதிய வழியை அவர் திறக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அவர் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டார். உங்களை கரம் பிடித்து வழி நடத்தும்படியாக உன்னோடு கூட வருவேன் என்று சொல்லி அருமையான ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வரும்போது அவர்களுக்கு முன்பாக செங்கடல் இருந்தது. பின்பாக எகிப்தியருடைய சேனைகள் அங்கு இவர்களை பின்தொடர்கிறதை பார்க்கிறோம். அப்ப அந்த வேலையில வழியே இல்லை. அந்த அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. திக்கற்ற ஒரு சூழ்நிலை, ஒண்ணுமே இல்லாத ஒரு நெருக்கத்துல அவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது மோசே மூலமாக ஆண்டவர் அங்கு ஒரு அற்புதத்தை செய்கிறதை பார்க்கிறோம். அங்கு செங்கடல் இரண்டாய் பிளக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் திக்கற்றவர்களாக, வழி தெரியாதவர்களாக, பாதைகள் மூடப்பட்டதாக கலங்கி தவித்து கொண்டிருக்க அவங்க வாழ்க்கையில அங்கு செங்கடல் இரண்டாய் பிரிகிறதை பார்க்கிறோம். செங்கடல் இரண்டாய் பிளந்த உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போறாங்க. தெய்வ தூதர்களும் அவர்களோடு கூட கடந்து போறாங்க. ஆம் பிரியமானவர்களே, தேவன் அவர்களை திக்கற்றவர்களாய் விடவே இல்லை. அவங்க கூட இருந்தாரு, அவர்களை மேன்மைப்படுத்தினாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டுபடியான காரியத்தை அங்கு செயல்படுத்தினார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட எனக்கு வழியே இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறாயா? புதிய வழியை திறக்கும்படியாக தேவனே உன்னுடைய வாழ்க்கையில புதிய வழியை திறக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். புதிய வாசல் உனக்கு திறக்கப்பட போகிறது. புதிய வாசல் வழியாய் பிரவேசிக்க போகிறாய். செங்கல் ரெண்டாய் பிளந்து அந்த புதிதான பாதை வழியாக அங்கு நடந்து போனது போல உன்னுடைய வாழ்க்கையில ஒரு புதிதான காரியத்தை தேவன் செய்து இந்த நாளிலே உன்னை வழிநடத்த போகிறார். உன்னை கைவிடவே மாட்டார். நீ திக்கற்று போய் நிற்கலாம், அனாதையை போல பரிதவித்து கொண்டிருக்கலாம், என்ன செய்யறதுனே சொல்லி தெரியலன்னு சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம்.
அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில செய்து கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறோம். நீ செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாது சுவாமி. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தகப்பனே உம்மை துதிக்கிறோம். திக்கற்று போய் நிற்கிறேன், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, நான் செல்ல வேண்டிய பாதை எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிற பிள்ளைகளை பார்த்து தான் நீங்க சொல்றீங்க, புதிய வழியை உனக்கு திறக்க போறேன், புதிய வாசலை உனக்கு திறக்க போறேன், நீ பயப்படாதே மகளே மகனே என்று சொல்லி ஆண்டவரே அவர்களை நீர் வழி நடத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமா இருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளோடு இருந்து நீ செயல்படுத்துகிற காரியம் மிகவும் பயங்கரமா இருக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.